ஜப்பானியர்கள் சராசரியா 85 வயது வரை ஆரோக்கியமாக வாழ்கிறார்கள். ஆனா நம்ம இந்தியர்கள் 72 வயசு வரைக்கும் தான் சராசரியா வாழ முடியுது. அதுவும் கடைசியா 4 வருஷம் மாத்திரை மருந்து உட்கொண்டு தான் வாழ முடியுது. அதே மாதிரி உலகத்திலே ஜப்பான் நாட்டில தான் 100 வயசு தொட்டவங்க வாழ்றாங்க. அதை விட அதிசயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, சூப்பர் செஞ்சுரின்னு சொல்லப்படுத 110 வயதை தாண்டியும் இன்றும் ஆரோக்கியமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இந்த வீடியோவில் ஜப்பானிய மக்கள் என்ன ரகசியத்தை பின்பற்றி நூற்றாண்டை தாண்டி ஆரோக்கியமாக வாழ்கிறார்கள் என்பதை விரிவா பார்ப்போம். முடிஞ்சா நாமளும் அதை பின்பற்ற முயற்சி செய்வோம். இப்ப இந்த ஜப்பானிய மக்கள் பின்பற்றக்கூடிய முதல் ரகசியம் என்னன்னா, அவங்களுடைய சாப்பாட்டு முறைகள். அதாவது புளித்த சாப்பாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள். உதாரணத்துக்கு பழைய சோறு, கேப்பங்கூழு, கம்பங்கஞ்சி, இந்த மாதிரி புளித்த சாப்பாடுகள், அதாவது ஃபெர்மெண்டேஸ் ஃபுட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அடுத்ததா அவங்க வேக வச்சதை விரும்பி சாப்பிடுவாங்க. உதாரணத்துக்கு சீனி கிழங்கு மாதிரி. அடுத்ததா அவங்க நம்மள மாதிரி பொரித்த உணவை விரும்பி உண்ண மாட்டார்கள். அதுக்கு பதிலாக அவங்க தீயில சுட்டு சாப்பிடுறதை ரொம்ப விரும்புவாங்க. அடுத்ததா ஜப்பானியர்கள் பாத்தீங்கன்னா எங்க போகணும்னாலும் கூடியமான வரைக்கும் நடந்து போவாங்க. அதை விட தூரமா இருந்ததுன்னா சைக்கிள்ல போவாங்க. அதை விட தூரமா போக வேண்டிய இருந்ததுன்னா பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை பயன்படுத்துவாங்க. அதாவது பஸ் அல்லனா ட்ரெயின் அந்த மாதிரி தான் டிராவல் பண்ணுவாங்க. இப்போ உங்களுக்கே நல்லா தெரியும், பஸ் ரயிலுக்கு நீங்க போகணும்னா பஸ் ரயில் உங்களை வந்து வீட்டில் கூப்பிடாது. நம்ம தான் பஸ் ஸ்டாண்டு இல்லைன்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகணும். அதுக்கு கூட இந்த ஜப்பானிய மக்கள் என்ன பண்ணுதாங்கன்னா ஒன்றும் நடந்து போவாங்க, இல்லைன்னா சைக்கிளை பயன்படுத்துவாங்க. ஆனா நம்ம ஊர்ல நம்ம என்ன பண்ணுதோம், பக்கத்து பெட்டி கடையில போய் ஒரு பால் பாக்கெட் வாங்கணும்னாலும் மோட்டர் பைக்கை தான் எடுத்துட்டு போறோம். இதனால நமக்கு துட்டும் லாஸ் ஆகுது, உடல்லையும் ஆரோக்கிய கேடு ஏற்படுது. அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை தான் நமக்கு எல்லாருக்கும் லீவு. அந்த லீவுல நம்ம என்ன செய்வோம், நல்லா 10 மணி வரைக்கும் தூங்குவோம். அதுக்கப்புறம் எந்திரிச்சு செல்போனை நோண்டிக்கிட்டே சாப்பிடுவோம். செல்போனை நோண்டிக்கிட்டே டிவி பார்த்துட்டு மறுபடி படுத்து உறங்கிடுவோம். ஆனா ஜப்பானியர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய சைக்கிள்ல போய் செய்யக்கூடிய வேலையை அன்னைக்கு செஞ்சு முடிச்சிருவாங்க. அடுத்ததா நீச்சல் அடித்தல், இந்த மாதிரி உடலுக்கு ஆரோக்கியமானவைகளை அவர்கள் விரும்பி செய்வார்கள். அடுத்ததா ஜப்பானியர்களுக்கு ரிட்டையர்மெண்ட்னே ஒன்றும் கிடையாது. அரசு விதிப்படி பார்த்தீங்கன்னா 60 வயசுல ரிட்டையர்ட் ஆயிருவாங்க. ஆனா அவங்க வேலையிலிருந்து ரிட்டையர்ட் ஆனாலும் வீட்டில் சும்மா கால் மேல கால் போட்டுக்கிட்டு இருக்காம பக்கத்து வீட்டு பிள்ளைங்க எல்லா பிள்ளைகளையும் கொண்டு ஸ்கூல்ல விடுறது, அவங்க இருக்க ஏரியாவை நல்லா சுத்தமா வைக்கிறது, அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு பிடிச்ச முடிஞ்ச ஒரு சின்ன பிசினஸை பண்ணிக்கிட்டு கடைசி 100 வயசு வரைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம தான் இவ்வளவு நாளும் வேலை பார்த்துட்டோமே, இனிமே எல்லாத்தையும் நம்ம பிள்ளைகள் பார்த்துக்கிடும், நம்ம பாட்டுக்கு இருப்போம் நினைச்சிட்டு அட்டக்கால் போட்டுட்டு இருப்போம். அப்படி இல்லைன்னா மவளை கட்டி கொடுத்த ஊருக்கு போறது, அப்படி இல்லைன்னா பக்கத்து தெருவில் போய் உட்காந்துக்கிட்டு ஒரே கோஷ்டி சேர்த்துக்கிட்டு அவன் அப்படி செஞ்சான், இவன் இப்படி செஞ்சான், இவன் எதை செஞ்சான்னு சண்டை எடுத்துக்கிட்டு வர்றது வீட்டுக்கு. அதை மாதிரி ஜப்பானியர்கள் எப்போ சாப்பிட்டாலும் அவங்க வயிறு 80% நிறைந்த அளவுக்கு தான் சாப்பிடுவாங்க. மீதி 20% கேப் விட்டுருவாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா வீட்டில் மூக்கு முட்டை சாப்பிட்டுட்டு மறுபடியும் பெட்டி கடையில் போய் 2 வாழைப்பழத்தையும் உள்ள தள்ளிடுவோம். இப்போ நான் சொன்ன இந்த விஷயத்தெல்லாம் இன்னொரு தடவை கேட்டு பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் நம்ம ஏற்கனவே கேள்விப்பட்ட மாதிரி இருக்க அப்படின்னு உங்களுக்கு தோணும். அது முற்றிலும் உண்மைதான். இப்போ நான் சொன்னது எல்லாம் நாம நம்ம நாட்டில் நம்ம தாத்தா பாட்டிகள் பின்பற்றின விஷயம்தான். இப்போ இதை நாம பின்பற்றலை. அதனால கடைசியா 4 வருஷம் மாத்திரை மருந்துல தான் நம்ம உயிர் வாழ வேண்டியது இருக்கு. ஆனா ஜப்பானியர்கள் இதை கவனமா பின்பற்றுறதுனால 100 வயசுக்கு மேலேயும் அவங்களால ஆரோக்கியமா வாழ முடியுது.